வணக்கம், நியூ மன்னார் செய்திகள். நாளை இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக பதவியேற்கும் அனுரகுமார திசாநாயக்க. நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் அதிகூடிய வாக்குகளை பெற்றுள்ள தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க நாளை காலை இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ளார். கொழும்பில் ஜனாதிபதி செயலகத்தில் அவரது பதவியேற்பு வைபவம் மிக எளிமையான முறையில் நடைபெறவுள்ளது. இதனை அடுத்து தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரான ஹரிணி அமரசூரிய பிரதமர் பதவிக்கு நியமிக்கப்படவுள்ளார். நிதியமைச்சர் நியமனம் இன்னொரு நாடாளுமன்ற உறுப்பினரான விஜித ஹெரத் நிதியமைச்சராக நியமிக்கப்படவுள்ளார். அதற்கு மேலதிகமாக புதிய ஜனாதிபதியின் கீழ் பதினைந்து அமைச்சு பொறுப்புகள் கொண்டுவரப்படவுள்ளன. சில அமைச்சுக்களின் பொறுப்புகள் ஹரிணி மற்றும் விஜித ஹெரத் ஆகியோருக்கு இடையில் பகிர்ந்தளிக்கப்படவுள்ளன. இதனை அடுத்து இரண்டொரு நாட்களுக்குள் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு அமைச்சுக்களின் நிர்வாகம் அமைச்சு செயலாளர்கள் மூலம் மேற்கொள்ளப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.